வணக்கம் நண்பர்களே. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் பெயர் தான் அசோக் குமார். அவருடைய நண்பர் தான் கணேஷ். கணேஷ் வந்து ஒரு பஸ் கண்டக்டர். இந்த அசோக் குமார் பஸ்ஸில் தினமும் போயிட்டு வர்றதால நம்ம கணேஷ் கூட ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டாரு. ரெண்டு பேருமே போகும்போது வரும்போது பஸ்ஸில் தங்களுடைய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றியும் தங்கள் வீட்டில் நடக்கிறது குடும்ப கதை, சொந்த கதை, சோக கதைன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டு வர்றதும் போகுதுமா ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க. நம்ம அசோக் குமாரோட வீட்டு வழியாக தான் நம்ம கணேஷ் கண்டக்டர் போகிற பஸ்ஸும் போகும். தினமும் போயிட்டு வர்றதால இவங்களுக்குள்ள அப்படி ஒரு நட்பாகிடுச்சு. இப்போ ஒரு நாள் வழக்கம் போல பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது சில காலேஜ் பெண்கள் உள்ளே ஏறுறாங்க. அதை தொடர்ந்து காலேஜ் பசங்களும் ஏறுறாங்க. அதில் ரெண்டு பொண்ணுங்க மட்டும் நம்ம அசோக் குமாருக்கு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டாங்க. அசோக் குமார் சீட்டில் உக்காந்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை பார்த்து கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணிடலாம், எப்படியாவது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வார்த்தையை திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அசோக் குமாருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் தூங்குறது மாதிரியே வந்து நான் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் சும்மாக்கு வந்து கண்ணை அசைச்சிக்கிட்டு இருக்க, கண்ணை மூடி இருக்காரு. பட் வந்து மற்றபடி எல்லா விஷயமும் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. எதுக்காக ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணுகிட்ட பார்த்து கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கு. ஒருவேளை பின்னாடி இருந்து எவனாவது டச் டச் பண்றானா அதை தான் பொறுத்துக்கன்னு சொல்லி சொல்லுதான்னு சொல்லிட்டு அவர் ஏந்திரிச்சு பார்க்குறாரு. பின்னாடி ஒரு வயதான பாட்டி தான் இருக்குது. வயதான பாட்டி தானே இருக்குது, எதுக்காக மறுபடியும் இந்த பொண்ணு கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் நம்ம தூங்குற மாதிரி கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் தூங்குற மாதிரியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடி கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்குது. இவருக்கு உடனே சந்தேகம் எழுந்துருச்சு. சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா இந்த சீட்டில் கொஞ்சம் உட்காருங்க, ஒருவேளை கால் வலிக்கிறதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள உட்கார வைப்போம் அப்படின்ட்டு அந்த மாணவிகளை வலுக்கட்டாயமாக உட்கார வைக்கிறாரு. உட்காருங்கம்மா உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரெண்டு மாணவிகளும் வந்து உட்காந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவிங்கிட்ட வந்து பதட்டம் ஏற்படுறது தெரியுது. என்ன இது பதட்டமாக இருக்குது, ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா உங்களுக்கு எதுவும் உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அந்த மாணவிகளை பார்த்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாணவிகள் சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல சொல்லுங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாணவிகள் சொல்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க. சரி ஏதோ ஒன்று வந்து தெரியுது, நல்லா பொம்பளை விஷயன்றதால நம்மளால் எதுவும் பண்ண முடியல, சரி நம்ம ஒய்ஃப் கிட்ட வந்து கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருடைய ஒய்ஃபுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவருடைய ஒய்ஃப் பாரிஜாதம் தான் ஃபோன் எடுக்கிறாங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்க ஏதோ ஒன்று நான் சொல்ல தயங்குறாங்க, என்னவோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஆனால் வந்து சொல்ல தயங்குறாங்க, நீ வந்து என்னன்னு சொல்லிட்டு கேள அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுங்க அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, இந்தாங்கம்மா என் ஒய்ஃப் தான் பேசுகிறாங்க பேசுங்க அப்படிங்கும்போது அந்த ஃபோனை வாங்கி இந்த மாதிரி நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து பீரியட்ஸில் இருக்குது, அந்த பீரியட்ஸை வந்து வெளியில் சொல்ல முடியாததால தான் இன்னொரு பொண்ணு பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்குது.
இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. சரிம்மா நீ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோனை கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த ஃபோனை நம்ம அசோக் குமார்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு காலேஜ் பொண்ணுங்களும் கொடுத்த உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆகிருக்குது, அதுதான் வந்து பொறுத்துக்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணுங்களை வந்து கூட்டிகிட்டு வாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து அந்த விஷயத்த நம்ம காலேஜ் கேர்ள்ஸுக்கிட்ட வந்து அசோக் குமார் சொல்கிறாரு. ஏம்மா எங்கள் வீட்டு வழியடி தான் இந்த பஸ்ஸு போகுது, இந்த கண்டக்டர் என்னுடைய ஃப்ரெண்டு தான், நான் சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் நிற்பார், அதனால் வந்து இந்த விஷயத்த வந்து நீ போயிட்டு சரி பண்ணிட்டு வந்துட்டு என் ஒய்ஃப் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது உடனே வந்து அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் தயங்குறாங்க, மற்றவங்க தெரியாத வீட்டுக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஏம்மா இந்த பஸ்ஸில் வந்து எத்தனை பேர் வராங்க, இந்த பஸ்ஸில் இருந்து நீ இறங்கி போகிறத எத்தனை பேர் பார்ப்பாங்க, உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் தானே பொறுப்பு, அது மட்டும் இல்லை உன் வயசில் வந்து எனக்கு ஒரு பொண்ணு இருக்குதுமா, அப்படிலாம் வந்து ஒருத்தரை தப்பாக எடை போட்டுறாத, நான் வந்து உண்மையிலுமே வந்து என் உன்னை என் மகளாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் மகளுக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்ததுன்னா என்னால் தாங்க முடியுமா, அதை தாம்மா நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கும்போது உடனே மனம் இறங்கி அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கிட்ட நெருங்கின உடனே ஏந்திரிச்சு போயிட்டு படிக்கட்டு நின்றுக்கிறாங்க. உடனே ப ப கண்டக்டர்கிட்ட வந்து சொல்லி, கணேஷ் நண்பா எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து பர்மிஷன் கொடு, இந்த பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் நிப்பாட்டுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பாரிஜாதம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க பேடு வந்து கொடுத்து மாற்றி விட்டு அதுக்கப்புறம் வந்து ஹெல்ப் பண்ணி விட்டுட்டு அவங்க பஸ் ஏற்றி விட்டுறாங்க. மனித நேயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லோர்கிட்டையும் வந்து இருக்குது, ஆனால் ஒரு சில பேர்கிட்ட சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான அசோக்குமார் இருக்கிறதால தான் நாட்டில் ஒரு சில இடத்துல மழையே பெய்யுது. அசோக்குமாரை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.